சுவையான சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதை மிஸ் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Yetho Special.
இந்த சேப்பங்கிழங்க 2-3 தடவை மண் இல்லாம நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி கல்லுப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதே போல கொஞ்சம் பொறுமையா உரிங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள ரொம்ப பசை மாதிரி இருக்கும். பிசு பிசுன்னு இருக்கிறதுனால நம்ம பார்த்து உரிச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கிழங்கோட இந்த தோல் பகுதி நமக்கு தேவையில்லை. இந்த கிழங்கை மட்டும் பார்த்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். பிசு பிசுன்னு இருக்கனால கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணிக்கலாம். இதை விட சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வறுக்க போகிறோம். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சமையல் எண்ணெய், ஏதாவது ஒரு சமையல் எண்ணெய், மசால் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதனால உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 தூள் ஒரு 1 அல்லது 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது இல்லை அப்படின்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் இந்த வாசனை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். காயில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால பார்த்து இந்த எண்ணெய் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். அடுத்து எண்ணெயில் உப்பு கரையாது, அதனால நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த காயை இதோட சேர்த்துக்கலாம். போட்ட உடனே நல்ல ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. ஏன்னா அடியில் அந்த பொடியெல்லாம் கருக ஆரம்பிச்சிடும். ஸோ சீக்கிரமாகவே கிண்டி விட்டுருங்க. நல்ல முருவலாக வர்ற அளவுக்கு கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு. இதே அளவுக்கு மசால் வந்து ஆட் ஆனால் போதும்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு. சில பேருக்கு கிறிஸ்பியாக இருந்தால் பிடிக்கும், அவங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பேச்சுலர்ஸ் இதை ஈஸியாகவே செஞ்சிடலாம். தயிர் சாதத்துக்கு சைடிஷாக கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இந்த ரெசிபி உண்மையாகவே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம இலையில பரிமாறத்துக்கு 2-3 வகை பொரியல் செய்யணும் அப்படிங்கிற டைம்ல கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10 நிமிஷத்துல இந்த ரெசிபி ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பொரியல் எல்லாமே அடுத்தடுத்து வீடியோவாக வரப்போகுது. அதனால பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். இந்த ஹெல்தியான சைடிஷ் வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.